Hi friends, welcome back to K L two S channel. Bigg Boss Tamil season day thirty six. இன்னைக்கு எடுத்த உடனே வந்து வகுந்துருவேன் உங்களை, வகுந்துருவேன் வகுந்துருவேன் அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க பாரு அரோரா பார்த்து. அவங்க வாழைப்பழத்தில் வீசியத்த மாதிரி சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை போட்டுட்டாங்க.
எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இந்த பாரு என்ன கமுவோட ரிலேஷன்ஷிப்பை பற்றி காதலா இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பா இல்லை அதையும் தாண்டி புனிதமானதா எனக்கே என்ன சொல்றது தெரியல.
அதையும் தாண்டி
திடீர்னு காமுன்னு கூப்பிட்டுறவங்கள கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு இப்போ பேபின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தத்தில் இந்த காமு பாதம் பாவம். ஏன்னு சொல்றேன்னா எந்த சைட்டுக்கு சப்போர்ட் பண்றதுன்னு தெரியாம கடந்து முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அரோரா வந்து ரொம்ப தெளிவா இருந்தாங்க. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் கா காமு வந்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு துஷார் துஷார் மேலதான் அவங்க வந்து லவ் மூட்டா சுத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம்
ஆனா பாரு வந்து இருக்கு இல்லை இருக்கு இல்லை இப்படின்னு நம்மளையும் குழப்ப குழப்பத்துல உண்டாக்குறாங்க, அவங்களும் குழம்பி போயிருக்காங்க. சரி, அதை விட்டுருவோம்.
ஆமாம்
அடுத்தது வந்து பாடல் ஆடலோட ஒரே
ஆமாம் ஒரே கூத்தும் கும்மாளமா
அரோரா லெட்டர் எழுதிட்டு இருந்தாங்க. பாரு வந்து வந்து சரி நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு காம்ப்ரமைஸ் பேச்சு எடுத்தாங்க. அப்புறம் துஷார் போனதுக்கு நான் அம்மணி ரொம்ப உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க வந்து
ஆஹ் அப்புறம் யாருமே இல்லை, இவங்களும் இல்லை இவங்களும் இல்லைன்னு ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி பாரு பேச வந்ததையும் மறந்து வேற ஒரு ட்ரெக்ல ட்ரக்ல அந்த பேச்சு போயிடுச்சு.
அவங்க அவங்க வந்து புலம்புறாங்க. அது வந்து எப்படி தான் அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜியாக என்னன்னு தெரியல. டிவிக்கு முன்னாடி எப்போதும் போயிட்டு நான் வந்து அரோரா ஆதிரை போனப்பயே நான் வந்து அவங்க டிசர்வ்டு, நான் இன்னும் இருக்கேன். இப்போ வந்து துஷார் போயிட்டார், ஈவன் பிரவீன் போயிட்டார், நான் என்ன இருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கு என்ன தான் வேணும்னு தெரியல. இது வந்து இப்படியே ஒரு எமோஷனல் ட்ராக்கை ஒட்டியே அவங்க வீட்டில் ஓட்டிடலான்னு பார்க்குறாங்க.
ஆனா மொத்தத்துல அந்த பொண்ணு சொன்னதெல்லாம் உண்மைதான். அது வந்து உண்மையா தான் சொல்லுது. எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, நான் என்னைய வெளியே தூக்கி போடுங்கன்னு. ஆனா யாரும் இவங்க போறேன் போறேன்னு சொல்றவங்கள வந்து வெளியே தூக்கி போட மாட்டாங்க. இருக்க இருக்க இருக்கேன்னு சொல்றவங்கள வந்து தூக்கி வெளியே போட்டுறாங்க. என்ன ஓ எனக்கு ஒண்ணும் சொல்லல. அப்புறம் bottle money task for captain D captaincy task.
ஆமாம், bottle money captain task captaincy. ஆமாம், தலை டாஸ்க். இந்த தலை டாஸ்கில் வந்து என்ன பண்ணாங்க, நாலு மூணு பேர் இருந்தாங்க.
ம்
திவ்யா கணேஷ், அப்புறம் பாரு அண்டு சபரி.
Sabari.
என்ன நீங்கள் அந்த கேம் பற்றி?
ஸோ அந்த கேம் வந்து என்ன ஒரு சிம்பிளான ஒரு கேமு தான். அது ஃபியூ ரூல்ஸ் வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி கையில் பிடிக்கக்கூடிய ஒரு பாட்டிலை, ஏன்னா காலில் யூஸ் பண்ணக்கூடாது, கையில் பிடிக்கணும்னா மேபி பாட்டில் வந்து கையில் பிடிச்சி இழுத்து இழுத்து அமுக்கி கிம்க்கி கை அடுக்கி இன்ஜர்ட் ஆயிரும் அதுக்கு சொல்லியிருப்பாங்க. அந்த பிரமிட் பிரமிட் ஷேப்ல இருந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த பிரமிட்குள்ளே வந்து போட்டிருந்தாங்களா.
ட்ரையாங்
ஸோ அந்த இப்போ வந்து பாட்டிலை வந்து அவங்க கொண்டு வந்து வச்சுட்டா அதை வெளியே அந்த பிரமிட் உள்ள போகாம வெளியே சுற்றி தான் நீங்க போய் அடுத்தவங்களோட பாட்டில் எடுக்கணும்.
ஃபஸ்ட்டு மட்டும் தான் மிச்சம்.
அதுக்கு ஜட்ஜஸ் வந்து கனி அக்காவும் சாண்ட்ராவும்.
கனி சாண்ட்ரா. அதில் வந்து ரெண்டு மூணு போணுச்சு. அதில் திடீர்னு அது வந்து அடிபட்டாங்க பாரு. அடிபட்டுட்டு உடனே என்ன பண்ணார், உள்ளே போயிட்டாங்க. கன்ஃபெஷன் ரூமில் போயிட்டு செக் பண்ணிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ப்ரூஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் வீங்கி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கேம் ஸ்டார்ட் பண்ணாங்க. கேட்டுட்டு கேட்டுட்டு மறுபடியும் செகண்ட் கேம் பண்ணாங்க, ரீ கேம் பண்ணாங்க. அதில் இந்த ஜட்ஜஸ் வந்து ஒழுங்காக பார்க்கல போல இருக்குது. மறுபடியும் இன்னொரு ரீ கேம் போனது. இப்படி தான் போயிட்டு இருந்தது. அந்த கேமில் வந்து கடைசியில் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க ரெண்டு பேரை, திவ்யா கணேஷையும் பார்வையும் பண்ணிவிட்டு
மூணு வாட்டி இந்த ரீகேம் போணுச்சு.
ஆமாம், ஸோ அது சபரி வந்து வின் பண்ணிட்டார் அந்த கேமை. அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் அடி வாங்கினது பற்றி?
என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கேம் வந்து த்ரீ டைம் ரீகேம் பண்ணாங்க. அதுவே வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. Because the capacity of judges to lead the game, அவங்களோட ஜட்ஜ்மெண்ட் வந்து கரெக்டாக இருந்திருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த கேம் வந்து செகண்ட் தேர்ட் டைம் வரைக்கும் ரீகேம் போகிறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் என்னோட என்னோட சொல்றது வந்து ஃபர்ஸ்ட் தப்பு வந்து ஜட்ஜஸ். செகண்ட் வந்து பாருக்கு வந்து அடிபட்டுருச்சு. ஓகே, கண்ணில் அடிபட்டுருச்சு. ஸோ ஒரு காமனா ஒரு ஹியூமனிட்டி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு அடிபட்டுருச்சுன்னா மொத வந்து அதை தான் அட்ரஸ் பண்ணுவாங்க. எனக்கு என்னமோ பாருவை டார்கெட் பண்ணி எல்லாமே பாருவை இந்த ஒரு இதுல இதுல ஜெயிக்க வைக்க கூடாது, சபரி தான் ஜெயிக்கணும்ன்ற ஒரு ப்ரீ ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்டலோட அந்த கேமை வந்து அரி என்ன அந்த கேமை வந்து
நகர்த்தினதா மூவ் பண்ண நகர்த்தினது இந்த கேம்.
நகர்த்தின மாதிரி ஒன்று தோணுச்சு. அது செகண்டு. தென் பாருக்கு வந்து அந்த அடிபட்டுருச்சு. அப்புறம் அந்த டிஸ்குவாலிஃபை அவங்கள பண்ணாங்க தெரியுமா? ஸோ அந்த நேரத்துல வந்து எனக்கு என்னமோ எல்லாமே பாருவை வந்து அப்படியே அட்டாக் ஒரு ஒரு ஆளுக்கு மனுஷனுக்கு. அதுக்குன்னு நான் வந்து சபரியை விட்டு கொடுத்து விளாடணும்னு சொல்லவே இல்லை. ஆனா ஒரு மனுவ மனிதாபிமானம் இல்லாம ஒரு ஒரு கேமை வந்து அகைன் என்ன அந்த நே கேமை வந்து அப்ரோச் பண்ண மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு.
ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கேம் எப்படின்னா, இந்த கேம் வந்து ஒரு கேம் தான். கேம் வந்து ஆனால் அந்த ஜட்ஜஸ் வந்து ஒரு பாயிண்ட் தப்பு சொல்லணும். ஏன்னா ஜட்ஜ் வந்து கரெக்டாக பார்க்கணும். அதில் வந்து அந்த கேம் போயிட்டு இருக்கிறப்ப ரெண்டு மூணு தடவை ரீகேம் பண்ணது, அந்த ரீகேமே வந்து சரி கிடையாது. அது சரி, அதை விட்டுங்க. இன்னொன்று வந்து பார்வையாளர் வந்து ரொம்ப கூச்சல் போட்டுட்டு இருந்தாங்க. பார்வை பண்ணவங்க சப்போர்ட் தான் பண்ணணும். கேம் விளையாடுறவங்க சப்போர்ட் பண்ணணும் மியூச்சுவலாக. என்னது உங்களுக்கு யார் சப்போர்ட்டோ சப்போர்ட் பண்ணலாம். பட் ஆனால் அவங்க டெசிஷனில் வந்து அவுட்டு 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 இல்லாட்டி ஃபவுலு டிஸ்குவாலிஃபைன்னு அவங்க கத்திட்டு இருக்காங்க. அப்போ ஜட்ஜஸோட ரோல் என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அதையும் ஒழுங்காக ஜட்ஜஸ் பண்ண முடியல. எதாக இருந்தாலும் அதையும் சொல்லலை அப்படின்னு. ஆனால் கனி சொன்னாங்க, அவங்க டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்க டிஸ்குவாலிஃபை பண்ணிட்டாங்கன்னு பாரு சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே, அவங்க வந்து மறுபடியும் அதை விளையாண்டாங்க. ஆனால் அவங்க ஸ்டெப் பண்ணாங்க. ஸோ ஒரு கேம்னு எடுத்துட்டா அதில் வந்து அடிப்படலாம், ஏதாவது படலாம். அது வந்து ஒரு கேம் கேமாக தான் பார்க்கணும், அவ்வளோதான்.
அப்புறம் சபி சப்ரி விசஸ் பாரு அந்த செகண்ட் தேர்ட்லாம் வந்து மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் தள்ளி விட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு அப்புறம் அன்ஃபேரா எனக்கு என்னமோ அன்ஃபேரா வின்னிங்கா தான் இருந்துச்சு. அன்ஃபேரா அஞ்சாவது வீட்டு தலையா சபரி ஆயிட்டாரு.
ஓகே,
ஸோ அவர் ஆனதுக்கு அப்புறம் இந்த இது பிடிச்சாருல குக்கிங்க்கு வந்து அமித், கனி, சென்ட்ரா, கானா, பாத்ரூம்க்கு வந்து பாரு, திவ்யா, ஹவுஸ் மே ஹவுஸ் கிளீனிங் பிரஜின், வியானா, சுபிக்ஷா. தென் பாரு வந்து ரூம்ல போய் அந்த கண்ணாடி பார்த்துட்டு அழுதுட்டு இருந்தாங்க.
பாரு வந்து கத்திக்கிட்டே இருந்தாங்க, திரும்ப திரும்ப கத்திக்கிட்டே இருந்தாங்க. அதை பற்றி ரொம்ப அதில் வந்து விக்ரமுக்கு ஒரு சண்டை வந்தது அந்த கேம் முடிஞ்சு.
விக்ரம் வந்து சத்தமா பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு நல்லவன் நல்லவன் இன்னைக்கு அவ்வளோ சத்தமா அவருக்கு சத்தம் எங்க இருந்து தான் வருதுன்னு எனக்கே தெரியல. ஸோ எல்லாமே இந்த கேம்ல வந்து அவ்வளோ சத்தம் திடீர்னு எங்க இருந்துச்சா அவ்வளோ எனர்ஜி அவ்வளோ சத்தம் வந்துச்சுன்ட்டு நான் இன்னைக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட் முகம் உள்ள விக்ரம் நான் பார்த்தேன். ஸோ விக்ரம் வந்து எதுதான் விக்ரம்? அப்ப அந்த விக்ரம் வந்து அப்பாவி இன்னசென்ட்னு ஒரு drama போட்டுக்கிட்டு இருந்தாரு. நான் வந்து ரொம்ப நல்லவன் நல்லவன்னு ஒரு ஒரு முகத்திரையை வச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த விக்ரம் உண்மையா இல்லை இன்னைக்கு வந்து ஒரு மனுஷ ஒரு ஒரு பொண்ணுக்கு அடிபட்டிருக்கு, ஒரு பொண்ணோ ஆனோ ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஹியூமன் பீயிங்க்கு வந்து அடிபட்டிருக்கு. அவ்வளோ இதா தெரியுது, அந்த கண்ணுல வந்து அவ்வளோ வீங்கி கிடக்குது. ஆனா அவங்கள நீ போய் மேலும் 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 வந்து மோக்கிங் பண்ணது வந்து எனக்கு என்னமோ விக்ரமோட எது இதுதான் ரியல் விக்ரமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
ஓகே, இதை வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ தான் வந்து விக்ரம் கேம் ஆடுறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு ரொம்ப காமா போயிருந்தாரு. எஸ்பெஷலி இந்த வாரம் வந்து போன வாரம் நடந்தப்ப சீக்ரெட் டாஸ்க் அப்போ வந்து என்னென்னா, சாண்ட்ராவுக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு பாருக்கும் ஒரு சண்டை போயிட்டு இருந்துச்சு தெரியுமா, அசிஸ்டன்ட் மேனேஜர். அப்போ வந்து என்னென்னா, இவங்க வந்து அவங்க அவங்க பாணியிலே இவங்களை போய் அதிகமாக சத்தம் போட்டு சாண்ட்ரா வந்து மோக் பண்ணாங்க. அவங்க என்ன பண்ண ஆக்ஷன் எல்லாத்தையும் பண்ணாங்க. சரி, நான் நினைக்கிறேன் விக்ரம் அதெல்லாம் பார்த்துட்டு இந்த போன வாரம் பார்த்தோன்னே பாருவோட போய் டேக்கிள் பண்ணோன்னா காமாக சொல்லி குவைட்டாக சொல்லி அவங்கள சமாதானம் பண்ணணும். அதனால் அவங்கள விட ஒரு லெவல் மேலே போய் ஸ்க்ரீன் பண்ணால் தான் அவங்க முடியும். அவங்க வந்து அப்படி தான் அட்டாக் பண்ணணும். ஸோ இவர் வந்து என்ன பண்ணார், ஆக்சுவலி அவர் சொன்ன பாயிண்ட் ஆஃப் வெளியில் வந்து கரெக்டாக தான் சொன்னார். கேம் டிஸ்குவாலிஃபை பண்ணி அதான் நான் சொன்னேன் அப்படின்னு. அதை வந்து பாரு தான் வந்து ட்ராக் பண்ணாங்க மாதிரி எனக்கு தோணுது. வெளியில் அவர் சொன்னது அப்போ வந்து இந்த அது டிஸ்குவாலிஃபை எல்லாரும் கத்திட்டு இருந்தப்ப அவரும் கத்துனாரு, டிஸ்குவாலிஃபைனா டிஸ்குவாலிஃபை தான் அப்படின்னு. அப்போ வந்து நான் வந்து நேர்மை ரெண்டு நடுநிலையாக தான் விளாண்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். இவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் அவரை ப்ரோக் பண்ண ப்ரோக் பண்ண அவர் வந்து இன்னைக்கு வந்து அவரோட ரியல் ஃபேஸ்னே வச்சுக்கோங்க. ஆனால் அவர் வந்து இன்னைக்கு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது நல்லா தான் இருந்துச்சு இன்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் விக்ரம் பண்ணது. ஏன்னா இவங்க போய் விடவும் இல்லை, அதே லெவலில் ஸ்க்ரீன் பண்ணோன்னா அவங்களால ரியாக்ட் பண்ண முடியல, ஒழுங்காக பாயிண்ட்டை பேச முடியல பார்வால. அதனால அவங்க அப்படியே வந்து என்னது அந்த பாடி ஷேமிங் வார்த்தைலாம் ஏதோ ஒன்று சொன்னாங்க. பானபத்திர பானபத்திரி ஓனாங்கி என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க, பானபத்திர ஓனாங்கி. ஸோ அவங்களால டேக்கிள் பண்ண முடியாம தான் விக்ரம் வந்து பண்ணாங்க. அப்படி அவர் சமாளித்ததும் என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான் பாருக்கிட்ட. அட்லீஸ்ட் இப்போ வந்து தெரியும், இவ்வளோ நாளாக இல்லாத பாரு இப்போ வந்து பாரு வந்து விக்ரம் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சாங்க. எனிமி வந்து விக்ரம் ஆயிட்டாங்க இப்போ.
ஓகே, நீங்க அப்படி சொல்றீங்க. நான் வந்து சொல்றேன் என்னன்னா, ஈவன் திவ்யா அவங்களும் வந்து ஒன் ஆஃப் the போட்டியாளர் தானே அந்த இதுல. அவங்க கூட சொன்னாங்க சபரி வந்து was very rough in the game. Okay, அவங்களும் சொன்னாங்க, பாரு மட்டும் சொல்லல, ஈவன் திவ்யா வந்து சொன்னாங்க. திவ்யா வந்து டீசெண்டா டிஸ்குவாலிஃபை சொன்னோடனே அவங்க வெளியாயிட்டாங்க. பட் பாரு வந்து she fight back. Okay, ஆனா விக்ரம் இன்னைக்கு பேசினது பேசுறேன்னு ஒன்னு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் போட்டாரு தெரியுமா? எனக்கு அதை அந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக தான் ஆச்சு. யாருப்பா இவரு அப்படின்ட்டு தான் எனக்கு இருந்துச்சு. ஆஹ் எதுதான் இவருன்னு எனக்கு வந்து உண்மையிலேயே கன்ஃபார்ம் ஆச்சு. ஏன்னா நான் பார்த்த விக்ரம் இந்த ஃபோர் ஃபைவ் வீக்ஸ்ல அவர் வந்து அவ்வளோ சாஃப்டா, சரியான சாஃப்டா சாஃப்டா சாஃப்டா. எனக்கு விக்ரம் பிடிக்கும், வெளியே வெளியே ரொம்ப பிடிக்கும். ஓகே, அவ்வளோ சாஃப்டான விக்ரம் வந்து லாஸ்ட் ஃபியூ ஃபியூ வீக்ஸாக பார்த்ததுக்கும் இன்னைக்கு வந்து நான் பார்த்த விக்ரமுக்கும் கம்ப்ளீட்டா கம்ப்ளீட்டா வந்து டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஸோ நான் என்ன சொல்றேன்னா, பாரு தான் விக்ரமோட ரியல் முகத்திரையை இன்னைக்கு கிழிச்சிருக்காங்க, இன்னைக்கு வெளியே கொண்டு வந்திருக்காங்கன்னு எனக்கு தோணுது. போக போக பார்ப்போம் விக்ரம் எப்படி பவரா இருந்துட்டு.
என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அவர் போன வாரம் நகர்ந்த நிகழ்வு இருக்குது தெரியுமா? இப்போ வந்து சாண்ட்ரா செஞ்சுட்டாங்க. சாண்ட்ரா செஞ்சு மேனேஜர் அவர் வந்து நம்ம ஃபீலிங் லோனுன்னா, நம்ம வந்து ரொம்ப நல்லவனாக இருந்து, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப நல்லவனாக இருந்து எதுவுமே சாதிக்க போகிறதில்ல. இவ்வளோ நாள் அப்படி இருந்தோம், நமக்கு வந்து கெட்ட பேர் தான், ரொம்ப அசிங்கமாக தான் ஆகணும் அப்படின்னு நேற்றே புலம்பிட்டு இருந்தார். வீட்டில் போய் எப்படி சமாளிக்கணும். ஸோ இது வந்து அவரோட கேமு தான். ஆனால் அவரோட கேமு இன்னொரு பேஸ் இன்னொரு பேஸை காமிப்பா விளையாடுவோம் அப்படின்னு இருக்கலாம்.
ஏன் அவரோட கேம் தான். ஏ எஸ், அதை தான் நான் சொல்றேன்.
ஸோ
இதுதான் அவரோட ரியல் ஃபேஸ் வந்து வெளியே வந்துருச்சு. அப்ப இவ்வளவு நாள் வந்தெல்லாம் ஆக்டிங்கா இருக்கலாம்.
ஸோ அது இது போக போக தான் தெரியும் இது வந்து ரியல் ஃபேஸா இல்லை அது ரியல் ஃபேஸ்.
ஏ போக போக தான் தெரியும், பாப்போம்.
பட் ஆனால் இப்போ வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் ஓகே, அவர் சும்மா அப்படியே எல்லாத்துக்கும் அப்படியே மௌனமாக கொயட்டாக போகாமல் பாருக்கு ஏற்ற மாதிரி அவரே டேக்கிள் பண்ணுறது ஓகேவா இருக்குது. இல்லைன்னா எல்லா ஹவுஸ்மேட்டும் இதே பிஹேவ் பண்ணாங்கன்னா பாருவோட அந்த டாமினன்ஸ் வந்து குறைஞ்சிரும் ஆட்டோமேட்டிக்காக.
ஓகே, அடுத்தது பாரு, திவ்யா, காமு, பிரஜன் இவங்க நாலு பேரை வந்து ரூம்ல வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. பெட்ரூம்ல என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, like let's break the grouping. அதாவது அங்க வெளியே அங்க ஒரு குரூப்பிசம் எல்லாம் சேர்ந்து பாரு அட்டாக் பண்ணாங்களே, ஸோ அதை வந்து நம்ம நாமினேஷன்ல காட்டுவோம், let's break the group groupism அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஓட்டில் காட்டுவோம். ஸோ எல்லாமே ஓட்டை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, யார் யாருக்கு யாரை யாரை நாமினேட் பண்ண போறாங்க அப்படின்ட்டுன்னு.
ஆமாம், திடீர்னு திடீர்னு வைல்ட் கார்டு வந்து சேர்ந்துட்டாங்க. அதில் வந்து திடீர்னு பார்த்தா அந்த குரூப்பில் வந்து வைல்ட் கார்டு எல்லாம் சேர்ந்துட்டாங்க. பார்த்தாரு பிக் பாஸ், அப்பா சரி சரி நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டீங்க வாங்க கூப்பிடுங்க அப்படின்னு டக்குன்னு கூப்பிட்டார் நாமினேஷனுக்கு.
ஸோ சாந்திரா நாமினேஷன் பாஸ் வச்சுருந்தாங்கல்ல, ஸோ அதை டிஸ்கஸ் பண்ணி அதை வந்து ரொம்ப டிஸ்கஷன்லாம் காட்டாமல் அவங்க டைரெக்டாக பிரஜினுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆளை சூஸ் பண்ணோம்ல டைரக்ட் நாமினேஷனுக்கு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுபிக்ஷாவை டைரக்ட் நாமினேஷன் நாமினேஷனுக்கு சூஸ் பண்ணாங்க. ஆனால் என்னமோ ஒரு காரணம் சொன்னாங்க, அந்த காரணம் எனக்கு அவ்வளோவா புரியல.
அவங்க அந்த சாண்ட்ரா பண்ணப்ப சாண்ட்ரா பண்ணப்ப என்ன பண்ணால், நீங்கள் வந்து நானாக இருந்தால் நான் வேற மாதிரி என் சைடை காமிச்சிருப்பேன் அப்படின்னு. பாரு வந்து அந்த கேம் அப்போ தும்மிக்கிட்டு இருந்தாங்களே, அப்போ அவங்க அந்த இன்சார்ஜில் இருந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் மாதிரி இருந்ததுன்னா நான் மேபி வேறு மாதிரி காமிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் சொன்னாங்க போல.
ம்
ஸோ அதை தான் வந்து அவர் காமிக்கிறார். ஸோ
ஸோ ஓகே, டைரக்டாக நாமினேஷன் போயிட்டாங்களா. ஸோ வியானா சொன்ன பாயிண்ட் வந்து ரொம்ப அருமையாக இருந்துச்சு எனக்கு. என்னன்னா, ஸோ வியானா வந்து சொன்னாங்க தெரியுமா, சாண்ட்ரா நம்மலாம் வந்து நம்மளோட ஃபேமிலிலாம் விட்டுட்டு வந்து தனியாக இதுக்குள்ள வந்து கேம் ஆடுறோம். ஆனால் சாண்ட்ரா பிரஜினுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இமோஷனல் சப்போர்ட்டுக்குன்னு ஒரு ஒரு பாண்டிங் இருக்கு, ஒரு ஆள் இருக்காங்க உள்ளுக்கு. ஸோ அது வந்து unfair. I I hundred one percent I agree with what வியானா சேட். அது உண்மையா அன்ஃபேர் தான்.
ஆமாம்,
மற்ற கண்டஸ்டன்ட்க்கு பார்க்கறதுக்கு வந்து அவர் ரொம்ப அன்ஃபேர். ஸோ அவங்க தனியாக ஆடுறேன் தனியாக ஆடுறேன் தனியாக ஆடுறேன்ட்டு ஆக்சுவலி அவங்க வந்து டபுளாக தான் சேர்ந்து தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, போக போக பாப்பா அடுத்த வாரத்தில் எப்படின்ட்டுன்னு. அப்புறம் விக்ரம் விக்ரம் அகேன் எனக்கு வர ஆத்தத்து இன்னும் இவருக்கு புரியலையா எப்படிதான் இருந்துச்சு இந்த கேம் இருக்குன்னு எனக்கே தெரியல. சாண்ட்ராவை நாமினேட் பண்ணாரா?
சாண்ட்ரா அண்ட் அரோரா
அப்புறம் ரம்யா, ரம்யாவும் சாண்ட்ரா வந்து அவங்க
இந்த கேமை பற்றி விளையாண்ட பற்றி சீக்ரெட் டாஸ்க்.
அந்த சீக்ரெட் தாஸை பத்தி தான் அவங்களும் ஒரு காரணத்தை சொல்லி நாமினேட் பண்ணாங்க.
ஆமாம்
என்ன இருந்தாலும் அவங்க வந்து
ஆமாம் சரி, நம்ம யோசிச்சு
யோசிச்சுட்டாங்கன்னு எனக்கு வந்து சொல்றதுக்கு இந்த உமன் வந்து really this woman got no brain அப்படிதான் எனக்கு தோணுச்சு.
வந்து அதே தான்.
இப்ப இதே சீக்ரெட் டாஸ்க் இவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருந்தா இவங்க வந்து ஓ நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன், நான் அடுத்தவங்களுக்கு யோசிப்பேன்னு யோசிப்பாங்களா? Again and again this people எனக்கு வந்து ஒன்னும் சொல்றதுன்னு தெரியல.
ஆமாம், இந்த நாமினேஷ் இந்த நாமினேஷனை பொறுத்த வரைக்கும் சில பேர் இன்னும் அந்த பர்சனல் வெஞ்சன்ஸை வச்சுட்டு தான் நாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் பாருங்க, இவர் வந்து எஃப்ஜே வந்து வியானா ஒரு ரீசன் சொன்னார், மாறி மாறி அதே தான் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க பர்சன்.
ஸோ இந்த வாட்டி நாமினேஷனுக்கு நாமினேட்டட் ஆனவங்க வந்து அரோரா, சாண்ட்ரா, வியானா, கனி, விக்ரம், சுபி, திவ்யா, திவாகர், பாரு அண்ட் ரம்யா. ஸோ பத்து பேர் நாமினேட் நாமினேஷனுக்கு இது நாமினேஷன்ல இருக்காங்க. ஸோ இந்த பத்து பேர்ல நீங்க யார் போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
பத்து பேரில் பை டிஃபால்ட் பை இப்படி பார்த்தா அரோரா. ஆனால் அரோரா வந்து உள்ள சான்ஸ் ஸ்டே பண்ணுறதுக்குள்ளே சான்ஸ் இருக்குது. மேபி அரோரா ஸ்டே பண்ணால் மேபி ரம்யா போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஸோ நானும் வந்து இந்த வாரம் கண்டிப்பா அரோரா போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி ரெண்டு எவிக்ஷன்னா அரோரா அண்ட் ரம்யா. ராணா வினோத் வந்து பாருவை வந்து கூப்பிட்டதுக்கு உள்ள கூப்பிட்டது அப்ப ஒரு பேட் ஜோக் பண்ணாரு. அந்த ஜோக் வந்து ரியலி அன்அக்செப்டட். அவளுக்கே கண்ணுல அடிபட்டிருக்க, அவளை போய் பாரு பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு ஒரு பேட் ஜோக் பண்ணாரு.
அது ஒரு ஜோக் தான்.
I I I don't understand. You got you ஒரு ஹியூமனிட்டியே இல்லை.
ஐயா,
Somebody is injured and somebody is in pain, you can say that. இதையே தான் நீங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு பிசிக்கலி சேலஞ்ச் பீப்புளை வந்து நீங்க சொல்ல முடியுமா?
அவர் வந்து எப்போதுமே எல்லாத்தையுமே அவர் காமெடியாக பார்ப்பார்.
You cannot you cannot normalize this kind of behavior, okay?
அப்படி அப்படி
This kind of behavior you can't normalize. ஒருத்தவங்க வந்து தப்புனா அது தப்பு தான். நீ வந்து எப்போதுமே எல்லாத்தையுமே கணிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு கலாச்சிக்கிட்டு இருப்பேன்றதுக்காக நான் வந்து எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஓகே, இடம் என்ன சொல்லுவாங்க தமிழ்ல, இடம் பொருள் ஏவல் பார்த்து தான் நீ பேசணும்.
இடம் பொருள் ஏவல்.
ஒருத்தவங்க வந்து ஒரு வலியில துடிச்சுக்கிட்டு இருக்கும் போது நீ இந்த மாதிரி ஒரு ஜோக் அடிக்கிறது நாகரிகம் இல்லாதது, அநாகரிகம்.
ஸோ அந்த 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 கோர்வையாக இருந்துச்சு. அந்த பாரு அவங்களுக்கே அடிபட்டு கண்ணில் அடிபட்டு நீ பாரு பாருன்னு என்ன பாரு அப்படின்னா
ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து அநாகரிகமான ஒரு செயல். ஓகே, தென் சுபிக்ஷா. சுபிக்ஷா வந்து போய் கேமராவை பார்த்து போய் அவங்க சொன்னதுக்கு வந்து, அதாவது அவங்க நீங்க சொன்னீங்களே இப்ப வந்து அந்த காரணத்துக்கு வந்து ஒரு ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சுபிக்ஷா விசஸ் கானா ஒரு சண்டையில காட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது சண்டையா போட்டாங்க, ஒரே காட்டு கூச்சல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமாம், அது வந்து ஒரே சண்டை தான். காணா போனாலே சண்டை தான் வந்துடுது அவரு. அப்புறம்
அப்புறம் பாரு விசஸ் கானா விசஸ் காமு உங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதான் அந்த அவரோட பேட் ஜோக்கை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவர் வந்து அப்புறம் நான் சொல்லியிருந்தேன் மன்னி மன்னிச்சுக்கோ சொல்லிட்டு சரி அந்த விஷயம் அப்படியே முடிஞ்சிச்சு.
போயிட்டு
அப்புறம் ஒரு உருப்படி இல்லாத ஒரு இன்சூரன்ஸ் டாஸ்க்னு ஒண்ணு வச்சாங்க.
அது என்னன்னே ஒரு டாஸ்க்.
யாரெல்லாம் நாமினேஷன்ல ஃப்ரீ ஹவுஸ்மேட்டோ அவங்களாம் வந்து அந்த ஒரு உருப்படி இல்லாத ஒரு ஜாக்கெட்டை போட்டுட்டு நல்லது தான் செய்தேன், இன்சூரன்ஸ் எடுத்தேன், பிளாஸ்மா டிவி முன்னாடி நின்று சொல்லணும் அப்படின்ட்டு ஒண்ணு சொன்னாங்க.
நான் நல்லா இருக்கேன்.
ஸோ இன்னைக்கு வந்து என்னோட மெசேஜ் வந்து இன்னைக்கு உள்ள எபிசோட்ல வந்து பார்த்தது வரைக்கும் என்னன்னா, யாரும் யாருக்கும் நிரந்தர ஃப்ரெண்டும் இல்லை, எதிரியும் இல்லை. இது நம்ம நிஜ வாழ்க்கையிலயும் வந்து பொருந்தும் அப்படின்னு. ஏன்னா நீங்க பாத்துக்கோங்க, ஒரு காலத்துல வந்து அவங்க பேர் என்ன, ஒரு காலம்னு நம்ம சொல்ல தேவையில்ல, இப்ப உள்ள இன்சிடென்ட்ஸே நான் சொல்றேன்னா, இந்த இந்த வைல்ட் கார்ட்ல இருந்து வந்தவங்க எல்லாம் வந்து மொத பாருக்கும் அவங்களுக்கெல்லாம் முட்டிக்கிட்டு இருந்தாங்க. வெளியே இருந்து பார்க்கும்போது பாருவை சுத்தமா பிடிக்கல. இப்ப அவங்களாம் போய் பாரு கூட சேர்ந்து பாருக்கு சப்போர்ட் பண்ணி, ஈவன் சாண்ட்ரா அக்கா கூட ஆஹ் சாண்ட்ரா கூட அது பேர் என்ன, நான் டுவெண்ட்டி ஃபோர் செவன்ல பார்த்தா அவங்க அந்த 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 இன்சிடென்ட், அந்த கேம்ல இன்சிடென்ட் வந்து பாருக்கு தான் சப்போர்ட் பண்ணி அவங்க பேசினாங்க. அட்லீஸ்ட் வந்து பாருக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாம். அந்த வந்து கண்ணு தெரியாம கண்ணுல அடிபட்டு அவங்க அந்த கோர்ட்ல கால் வச்சிருக்கலாம், ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாம். ஆடாவே தேக்கி வைக்கிறது வந்து நியாயமே இல்லை அப்படின்னு அவங்க ஒரு பாயிண்ட் சொன்னாங்க. தென் அதுக்கப்புறம் அவங்க நாலு பேரும் சேர்ந்து அந்த நாமினேஷன்ல வந்து கேதர் பண்ணி அடிக்கணும் இந்த மாதிரி அப்படின்னு, ஓட்டை உடைக்கணும் அப்படின்ட்டு சொன்னாங்களே. அதைத்தான் நான் சொல்ல வரேன். இது வந்து நம்ம நிஜ வாழ்க்கையிலயும் பிடிக்கும். யாரும் யாருக்குமே நிரந்தரமான ஒரு ஃப்ரெண்டும் இல்லை, இல்லை நிரந்தரமான ஒரு எதிரியும் இல்லை. ஈவன் நமக்கே பாருங்க, ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்து ஒண்ணு செஞ்சாங்கன்னா அந்த அந்த சுச்சுவேஷன்ல அந்த இன்சிடென்ட்ல அவங்க நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு சுச்சுவேஷன்ல வந்து நம்மளோட அபிப்பிராயம் வந்து அவங்க மேல மாறிடும். ஸோ அதுதான் சொல்ல வரேன், எதுவுமே வந்து நம்ம பர்சனலா எடுத்துக்க கூடாது. நம்ம என்ன பாக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஜட்ஜ் பண்ணி, ஜட்ஜின்னு சொல்ல முடியாது, நம்ம நம்மளோட சஜஷன் ஒப்பீனியனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே அதை கடந்து போயிட வேண்டியதான்.
ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம்
மறக்காம பெல் பட்டனை தட்டிட்டு போங்க. பாய்.
பாய்.